அம்பானி மகன் திருமணத்தில் எளிமையாக ரஜினிகாந்த் என்ட்ரி. இந்தியாவின் பெரும் பணக்காரராக இருக்கும் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டின் திருமணம் செய்யும் பிரம்மாண்ட விழா அம்பானி குடும்பத்தினர் ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் பாரம்பரிய இந்து வேத முறைப்படி நடைபெறும். ஜூலை 12ஆம் தேதி பாந்திரா குர்லா காம்ப்ளெக்ஸில் உள்ள பிரம்மாண்ட ஜியோ வேர்ல்ட் கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற உள்ளது. 3 நாள் திருமண கொண்டாட்டங்களுக்கான அழைப்பிதழ் சமீபத்தில் சமூக வலைதளங்களில் வைரலானது. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் மும்பையில் நடைபெறும் காரணத்தால் அரசியல் தலைவர், பாலிவுட் பிரபலங்கள், தொழிலதிபர்கள் என அனைவரும் தலைவர்களும் கலந்து கொள்ள இருப்பதால் அண்டாலியா வீடு, தெரு, ஜியோ வேர்ல்ட் கன்வென்ஷன் சென்டர் என அனைத்தும் ஜெகஜோதியாக மாறுகிறதாம். விருந்தினர்கள் பாரம்பரிய இந்திய உடைகளை அணிந்து வருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. திருமணத்திற்கு முந்தைய ஆசிர்வாத நிகழ்வு சனிக்கிழமையும் இறுதி நிகழ்வான திருமண வரவேற்பு விழா ஜூலை 14ஆம் தேதியும் நடைபெற இருக்கிறது. ஜாம் நகரில் நடைபெற்ற ப்ரீ வெட்டிங் விழாவில் பிரபலங்கள் உலகமெங்கும் இருந்து கலந்து கொண்டனர். இந்த விழாவில் வர்த்தக சாம்ராஜ்யங்களின் தலைவர்கள், அரசு தலைவர்கள், ஹாலிவுட் மற்றும் பாலிவுட் பிரபலங்கள் உட்பட இவாங்கா ட்ரம்ப் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது இந்திய வரலாற்றில் காஸ்ட்லியான திருமணத்தில் முதல் இடத்தை பிடித்துள்ளது.